அப்படி ஆ ஆ
வாங்குறது பெருசு இல்லை, வாங்குற நீ பார்த்தாலே போதும். ஏன்னா நம்ம அவ்வளோ பொருளுங்க, அவ்வளோ குதிரைங்க, எவ்வளோ பெரிய லட்சக்கணக்கான ஒரு 10,000த்துலேருந்து 2 கோடி 3 கோடி வரைக்கும் குதிரை இருக்குது.
ஆ மக்களே பாருங்க, 7 லட்ச ரூபாயாங்க. மிரட்டுறாருங்க நம்மளையே. ஷோல ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அது. பாருங்க எப்படி இருக்கு குதிரை.
25 லட்சம்.
இது 25 லட்சங்களா? ஒயிட்டு. எத்தனை மாடுகள் ஓட்டிட்டு வந்திருக்கிறீங்க?
100 மாடு ஓட்டிட்டு வந்திருக்கோம்.
100 மாடு. மக்களே பாருங்க, மாட்டு விலை எப்படி பேசிட்டு இருக்காங்கன்னு. மாடுகள் அதிகமாக வந்ததுனால விலை ரொம்ப கம்மி ரேட்ல போயிட்டு இருக்கு. நான் இவங்களோட கான்டாக்ட் நம்பரும் நான் உங்களுக்கு வாங்கி தரேன். வணக்கம் மக்களே, நான் உங்கள் மகேந்திரன், இது உங்கள் Meipix. இன்னைக்கு நம்ம எங்க போறோம் அப்படின்னா, நிறைய நண்பர்கள் என்னை கூப்பிட்டே இருந்தாங்க, Anthiyur சந்தைக்கு வாங்க, மிக பிரம்மாண்டமான இந்த தேர் திருவிழாவை நீங்க மக்களுக்கு காமிங்க. ஏன் அப்படின்னா ஆசியாவிலேயே பெரிய குதிரை சந்தை, அதாவது இரண்டாவது பெரிய குதிரை சந்தை வந்து Anthiyur Gurunathasamy கோயில் அந்த தேர் திருவிழா அப்பதான் நடக்குமா. அந்த சந்தைக்கு போயிட்டு மாடு குதிரை சந்தையை தான் உங்களுக்கு நான் இன்னைக்கு காட்ட போறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. சூப்பரான வீடியோ உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மக்களே பாருங்க, அந்த எட்ஜில் அங்க பாருங்க, அங்கேயுமே மாட்டு சந்தை தான் நடக்குது. அப்படியே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபுல்லா அங்க எக்கச்சக்கமான மாடுகள் வச்சிருக்கிறாங்க அந்த ஏரியாவில். அந்த ஏரியாவில இருந்து அப்படியே இந்த செட்டு போட்டிருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா குதிரை சந்தைங்க. பாருங்க எவ்வளோ செட்டு போட்டிருக்காங்கன்ட்டு. கைஸ் பாருங்க எவ்வளோ பெரிய குதிரைன்ட்டு அப்படி கழுவி விட்டுட்டு இருக்கிறாரு. செம்ம ஒயிட்டுங்க. என்ன ரேட்டுங்கண்ணா அது? 7 லட்ச ரூபா. அப்பா மக்களே பாருங்க, 7 லட்ச ரூபாயாங்க. குதிரை கொடுத்துட்டாங்களாம், இப்போ கழுவி விட்டு வண்டியில் ஏற்ற போகிறாங்களாம். அடேங்கப்பா. பாருங்க, அண்ணன் நம்ம சப்ஸ்கிரைபரா, அவர் தான் நம்மளை கூட்டிகிட்டு வந்தார். வாங்க, குதிரைங்க செக்ஷன் இங்கே தான் இருக்குன்ட்டு. அண்ணா உங்கள் பேருங்கண்ணா?
என் பேர் கோவிந்தசாமி.
கோவிந்தசாமி. இப்போ பாருங்க குதிரைங்களாம். டா ஓ சாமி, அப்பா இதெல்லாம் பாருங்க சினிமாவில் வர மாதிரி தாங்க இருக்கு. இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க. வேற லெவலில் இருக்குதுங்க குதிரை. மக்களே இங்கே பாருங்க, இது என்ன ஹைட் இருக்குன்னு குதிரை. காலா அப்பா பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. வேற லெவலில் இருக்குதுங்க குதிரை. ஹலோ மிரட்டுறாருங்க நம்மளையே. ஜம்ப் அடே ஜம்ப்.
வண்டி ஏறும்போது
என்னென்ன குதிரைகள் இருக்கு நம்ம கிட்ட?
நான் இங்கே மார்வார் மட்டும் குதிரை இருக்குங்கண்ணா. ஷோ பர்பஸ் நான் breeding and show.
Show purpose தான்.
ஆமாங்கண்ணா.
இந்த ரேஸுக்கு இதுக்கெல்லாம் அனுப்ப மாட்டேன், ரைடிங் போவோம்.
அதில் ரைடிங் போகும், அவ்வளோதான்.
என்ன ப்ரைஸ்ண்ணா வருது இந்த இதுங்களாம்?
அண்ணா ஒவ்வொன்றும் 15, 16,
16னா
16 லட்சம், 17 லட்சம். இது 25 லட்சங்கண்ணா.
16 லட்சம். இது 25 லட்சங்களா ஒயிட்டு?
ஆமாம், ஒயிட்டு.
அண்ணா அப்படியே காட்டுங்கண்ணே, நம்ம ஒயிட்டை காட்டுங்க.
ஒரு பிளாக் லைன்
ஷோவில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அது.
ஃபஸ்ட் ப்ரைஸுங்க இது.
அண்ணா அப்படியே குதிரை அப்படியே ஷோ பண்ணுங்கண்ணா.
அவ்வளோ வருங்க.
பாருங்க, அவார்டு வாங்கியிருக்கான் நேற்று ஷோவில்.
ஒரு பிளாக் இருக்காங்க அதில்.
அப்பா பியூர் ஒயிட் ஏங்கண்ணா.
பியூர் ஒயிட்டுங்கண்ணா. ஒரு பிளாக் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள்.
அடா. அப்போ அந்த பிளாக்குங்கண்ணா 7 lakhs.
7 lakhs.
பாருங்க எப்படி இருக்கு குதிரை, அழகா இருக்குங்க. அப்படி க்யூட்டா ஒயிட்டா. அப்பா ஆமாம், அங்கே பாருங்க ஒரு ஆஷ் கலரில் ஒன்று இருக்கு. இவரு பாருங்க எப்படி இருக்காருன்ட்டு. அங்கே பாருங்க, அங்கே ஒரு ஒயிட் இருக்கு. 5 lakhs வருதுங்களாங்க. சரி அப்படியே இன்னும் போய் பார்க்கலாங்க, நிறைய இருக்கு, நிறைய காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்க குட்டி பாய் ஒருத்தர் இருக்காரு, குட்டி ராக்கி பாய். ஆடாடா கியூட்டு, எவ்வளோ சாஃப்டாக இருக்கிறாரு பாருங்க. பா என்ன சவுண்டு போடுது பாருங்கெல்லாம். மக்களே இந்த குதிரை பாருங்க, நேற்று ஷோவில் 4th price வாங்கியிருக்கான். இந்த அப்படியே இந்த குதிரையை பற்றி அப்படியே கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
குதிரை நம்மளுதுங்களா?
ஆமாம் ஆமாங்க.
என்ன ஊருங்கண்ணா? நம்ம கொடிவேரியிலேருந்து வரீங்க.
நாம கொடிவேரிங்கண்ணா. ஆமாங்க.
எத்தனை குதிரை நம்ம கிட்ட இருக்குங்க?
மொத்தம் ஒரு 6 இருக்குங்கண்ணா.
6 குதிரை இருக்கு.
ஆமாம் ஆமாங்க.
என்ன ரேட்டு சொல்றீங்க இது?
4.5 சொல்லிட்டு இருக்கிறேங்க.
4.5 லட்சம். என்ன ரகம்ண்ணா இது?
காட்டியாவார் மறுவார் மிக்ஸுங்க. கலர் வந்து சஞ்சாப்புன்னு சொல்லுவாங்க.
சஞ்சாப் பியூர் ஒயிட்டுங்களா இது?
இல்லைங்க, ஃபேஸில் கிரே சைடு வருங்க. அதே மாதிரி டெய்ல் லைட்டாக தான் பிளாக் இருக்குங்க.
Okay okay.
நொக்குறானா பியூர் ஒயிட்டாக தான் நொக்குறாங்க. அண்ணா இதுக்கு பேர் மீரா.
வீரா.
அண்ணா இது 3.5 கேட்டு நிற்கிதுங்க. இது வந்து குமேத்துங்க. 2 ரூபா சொல்லிட்டு இருக்குங்க.
2 லட்சம்.
ஆமாங்க.
ஓகேண்ணா. அதுங்கண்ணா?
இது வந்து அப்ளாக்கில் மேலுங்க.
சரிங்க.
1 லேக் சொல்லிட்டு இருக்குங்க. குட்டி.
1 லட்சம். 1 லட்சம்.
ஆமாங்க, குட்டி 1.5 வருஷம் ஆச்சுங்க.
குட்டிங்களா? எத்தனை வருஷம்? 1.5 வருஷம்.
ஆமாங்க. அந்த குதிரை 1.5 சொல்லிட்டு இருக்குங்க.
1.5.
ஆமாம், குட்டி 1 ரூபா சொல்லிட்டு இருக்கு.
குட்டி 1 ரூபா.
ஆமாங்க ஆமாங்க.
ஃபுல்லாக ஹைட்டு குதிரை. ஏங்கண்ணா? SS stud farm Kodiveri. மக்களே பாருங்க, எக்கச்சக்கமான குதிரைங்க இருக்கு. வா, ஏகப்பட்ட குதிரை வந்திருக்குதுங்க. இது என்ன ரகம் இதெல்லாம் என்னன்னு தெரியல, அப்படியே அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ಇದು ಮೈಸೂರು ಕುದುರೆ.
மைசூர் குதிரை. ಎಷ್ಟು ரேட்டு ಬರ್ತದೆ?
ಇದು 1000 ರೂಪಾಯಿ,
ஆ, இது 5000 ரூபா.
இது 5000 ரூபா இருக்கும். ஆமாம்,
பாருங்க மக்களே, 5000 ரூபாய்க்கு குதிரை இருக்கான்.
வேறு வேறு விலையில இருக்குது.
வாங்கிட்டு போயிட்டு கொஞ்சம் சாப்பாடு போட்டு கொஞ்சம் உடம்பு தேற்றணும். ஆ, வேறங்க?
இது 10 ரூபா.
10,000.
ஆ, 10,000.
Okay okay okay.
இது 20,000.
20,000.
ஆ, இது ஒரு 5,000.
Okay okay. 5000.
ஆ,
மக்களை பாருங்க, 5000 ரூபாய்க்கு குதிரை கிடைக்குதுங்க. அப்படியே ஜம்முன்னு இருக்குது பாருங்க. முடி பார்த்தீங்களா அவருக்கு?
இதெல்லாம் என்ன இருக்குன்னா கோயிலுக்கு இது அதுக்கு தோட்டக்காரன்.
கோயிலுக்கு நேர்ந்து விடுறதுக்கு இந்த மாதிரியான குதிரைகள் போகுது.
ஆ, வண்டி மோடுறது அங்கே இருக்குது.
வண்டி மாட்டுறது அங்கே இருக்கா?
ஆமாம், இதெல்லாம் என்ன இருக்குன்னா இது வண்டி மாதிரி இருக்குது.
ஆ, இது வண்டி மாட்டி இருக்குது.
ஆமாம், இது ரேட்டு 25 ரூபா சொல்லுவான்.
ஆ, 25 ரூபா. இதெல்லாம் வண்டி மாட்டுறது.
வண்டி மாட்டுறது.
மக்களே பாருங்க, விலை படியுது. ஆ, முடிஞ்சுது முடிஞ்சுது முடிஞ்சுது. ஆ ஆ ஆ, சரி. என்ன ரேட்டுக்கு படிஞ்சிருக்குதுங்க?
7,500.
7,500. ஆனால் இந்த குதிரை என்ன ரேட்டுண்ணா சொல்லுது?
45 ரூபா சொல்லுதுங்க.
45 ரூபா சொல்லுது.
ஆமாங்க.
என்ன ரகம்ண்ணா இது குதிரை?
காத்தியவாரி நாட்டு குதிரை கிராஸுங்க. வண்டிக்கு போவோம், ரைடிங் போவோம்,
ஆ, ரேக்லாக்கு நல்லா இருக்குமா அது?
எல்லாமே பண்ணுங்க.
ஓ,
நாங்கள் திருவள்ளூர் மாவட்டத்துலேருந்து, சென்னை பக்கத்தில் திருவள்ளூர் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம்.
ஆ,
நாங்கள் கடந்த 25 வருஷமாக வரோம் இந்த சந்தைக்கு.
சரி சரிங்க.
எங்கள் குதிரைகளை எடுத்துகிட்டு வந்து இங்கே விற்போம். இங்கேருந்து குதிரைகளை வாங்கிட்டு போவோம். குதிரைங்க, இந்த வண்டிங்க எல்லாம் வாங்கிட்டு போவோம்.
ஆ ஆ
நாங்கள் வந்து கடந்த 25 வருஷமாக வரோம். நாங்கள் ரேக்லா குதிரை வச்சுருக்கோம். இந்த ரேக்லா ரேஸில் ஓடுற குதிரைங்கெல்லாம் வச்சுருக்கோம்.
ஆ, சரி சரி.
எல்லாம் நாங்கள் ஒரே டீமாக நண்பர்கள்லாம் சேர்ந்து ஒரு 25-30 பேர் வந்திருக்கோம்.
ஆ
இந்த வண்டி அந்த ஃபோர்ஸ் அந்த இது எடுத்துகிட்டு வருஷா வருஷம் வர்றது.
ஆ ஆ ஆ
கடந்த 3 வருஷமாக கொரோனாலாம் நடக்காததால் இந்த 3 வருஷம் கழித்து வந்திருக்கோம்.
ஆ ஆ ஆ
ரொம்ப சிறப்பாக இருந்தது சந்தை. நம்ம இந்தியா லெவலில் பெரிய சந்தைன்னு சொல்கிறாங்க.
ஆ
ரொம்ப எல்லாரும் பார்க்க வேண்டியது. இப்போ வந்து நம்ம ஆடு மாடு குதிரை வச்சிருக்கோம்னா இந்த சந்தைக்கு ஒரு வாட்டியாவது வந்து பார்க்கணும்.
ஆ
வாங்கலைன்னா கூட பரவாயில்ல, ஒரு வாட்டியாவது வந்து பார்க்க வேண்டிய சந்தை இது.
ஆ அப்படி.
வாங்குறது பெருசு இல்லை, வாங்குற நீ பார்த்தாலே போதும்.
ஆ ஆ
ஏன்னா நம்ம அவ்வளோ பொருளுங்க, அவ்வளோ குதிரைங்க, எவ்வளோ பெரிய லட்சக்கணக்கான ஒரு 10,000த்துலேருந்து 2 கோடி 3 கோடி வரைக்கும் குதிரை இருக்குது.
ஆ
எல்லாம் எவ்வளோ பெரிய குதிரைங்க இருக்குது.
ஆ
சின்ன குதிரையிலேருந்து பெரிய குதிரை வரைக்கும் இருக்குது.
ஆ ஆ.
இது ஒரு தடவை வந்து நம்ம லைஃப்பில் வந்து பார்க்க வேண்டிய சந்தை.
மக்களை பாருங்க, குதிரைங்கள்லாம் எல்லாம் சேல் ஆயிடுச்சு. எல்லாம் ஏற்றுறாங்க இப்போ வண்டியில். மகளே தெரியுதுங்களா? எக்கச்சக்கமான குதிரைகள்ங்க. இதெல்லாம் சும்மா சாம்பிள் தான். கிட்டத்தட்ட ஒரு 500 ஸ்டாலுக்கு மேலே குதிரை ஸ்டால் மட்டுமே போட்டிருக்காங்க. 500 பண்ணையை சேர்ந்தவர்கள், இந்த வியாபாரத்தில் ஈடுபடுறவங்க 500 ஸ்டால் போட்டிருக்காங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்றத மட்டும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். எக்கச்சக்கமான குதிரைங்க. இது இந்த ஒரு 3 நாளில் மட்டும் பல கோடி ரூபாய்க்கு வியாபாரம் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க வியாபாரிகள். அந்தளவுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு சந்தை நம்ம Anthiyur இல் இருக்கிற Gunatharsamy கோயிலில் தாங்க நடைபெறுது. காய்ஸ், இங்கே பாருங்க, மாடு ஏதோ செஞ்சு வச்ச மாதிரி இருக்குதுங்க. பாருங்க, குட்டி பையன் பாருங்க, அவ்வளோ அழகாக குதிரை ஓட்டிகிட்டு இருக்கானே. அப்பா அப்படியே ஜோடியாக கட் பண்ணுதுங்க.
காய்ஸ், இது ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே இந்த பர்கூர் மாடுகள் தான். இந்த பகுதி ஃபுல்லாமே பாருங்கள், அப்படியே சுற்றி பாருங்களேன் எவ்வளோ பட்டி போட்டிருக்காங்கன்ட்டு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பர்கூர் மாடுகள் தான். அந்த பக்கம் காங்கேய மாடுகள் போட்டிருக்காங்க. நான் அந்த பகுதிக்கு நான் கூட்டிகிட்டு போய் உங்களை காமிக்கிறேன். ஆக்சுவலாக 3 வருஷமாக கொரோனானால நம்ம இந்த சந்தை நடக்காதனால எக்கச்சக்கமான மாடு வந்திருக்குதுங்க. மாடுகள் அதிகமாக வந்ததுனால விலை ரொம்ப கம்மி ரேட்டில் போயிட்டுருக்கு. நான் இவங்களோட கான்டாக்ட் நம்பரும் நான் உங்களுக்கு வாங்கி தரேன். நீங்கள் மாடு தேவைன்றவங்க அவங்கள கான்டாக்ட் பண்ணி மாடுகளை வாங்கிக்கிறவங்க வாங்கிக்கோங்க.
மாடு மெயினாக மாடு வாங்கிட்டு போய் நாங்கள் வீட்டில் வளர்த்து நாங்கள் தண்டால போட்டு லேக்கில் ரேஸ் மாதிரி ரேஸ் விடுவோம்.
ஆ
நாங்கள் சேலத்தில் போய் சேலத்தில் ரேஸ் விடுவோம்.
ஆ ஆ ஆ ஆ
நாங்கள் குழந்த மாதிரி நம்ம அதை நம்ம பழக்கப்படுத்தினாதான் தண்டால போட்டு சொன்ன பேச்சு கேட்காது.
ஆ ஓகே. என்னென்ன அந்த ரேஸுக்கு என்னென்ன மாதிரியான ரக மாடுகள் நல்லாயிருக்கும்?
சுத்தமான செவலை அது நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆ, பர்கூர் செவலை தான் நல்லாயிருக்கும். ஆ, என்ன ரேட்டுக்கு நான் படிஞ்சிருக்கு இது?
10,000ங்க.
10,000க்கு படிஞ்சிருக்கு.
பரவாயில்ல, ரொம்ப சம்பளம் குடிக்கிறீங்க, அதிகம் வரல.
ஆ ஆ அம்மா வணக்கங்கம்மா, உங்கள்
அதனால நாங்களும் ரொம்ப சகாயமாக வாங்கி.
வணக்கங்க சார்.
பேருங்க?
அருண்யாங்க சார்.
அருண்யா. எந்த பகுதியிலேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் ஈரோடு மாவட்டம் கோணார்பாளையத்துலேருந்து.
கோனார்பாளையத்துலேருந்து மாடு விற்பனைக்கு வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க சார்.
எத்தனை மாடுகள் ஓட்டிகிட்டு வந்திருக்கிறீங்க?
நாங்கள் 100 மாடு ஓட்டிகிட்டு வந்திருக்கோம்.
100 மாடு. எத்தனை மாடு விற்பனையாக இருக்கு?
இப்போ 70 விற்றுருக்குங்க.
70 உருப்படி விற்றுட்டீங்களா?
ஆமாங்க. ப்ரைஸு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி போகுங்க.
ஆ, மினிமம் என்ன ரேட்லேருந்து கொடுத்தீங்க?
சரி, 10, 15லேருந்து கொடுக்குறோம்.
10, 15லேருந்து கொடுத்துருக்குறீங்க. ஆ, ஈரோடு கோனார்பாளையங்களா?
ஆமாங்க.
சரிங்கம்மா சரிங்கம்மா. உங்கள் பேருங்க?
அருண்யாங்க.
ரொம்ப நன்றிங்க.
Thank you.
Guys, இங்கே பாருங்க, அப்படியே கேரளாவிலேருந்து நண்பர்கள்லாம் மாடு வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. ஏன்னா Gunatharsamy kovil சந்தை, மாட்டு சந்தைன்றது உலக அளவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு சந்தை. இந்த சந்தைக்கு கேரளாவிலேருந்து வந்திருக்கிறாங்க. வாங்க அவங்ககிட்ட பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஆ, என்ன ஏரியாவிலேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் வந்து கேரளா,
கேரளா, பாலக்காடு.
கேரளாவில் பாலக்காடு.
தமிழ் நல்லா பேசுவீங்களா?
தமிழெல்லாம் பேச தெரியும். நாங்கள் வாரம் வாரம் வரத ஆள் தான், வியாபாரிகள் தான், மாட்டு வியாபாரம் பண்ணுற ஆளுங்க தான்.
ஆ,
40-50 மாடு வாங்கியிருக்கு.
இப்போ இது வரைக்கும் 40-50 மாடு வாங்கிட்டீங்க.
வாங்கி அங்கே வண்டியில் லோடு ஏற்றிட்டு இருக்காங்க. வருஷத்தில் ஒரு நாள் தான், ஒரு வாரம் தான் இருக்குது.
ஒரு வாரம். ஆ ஆ, ரேட்டு பரவாயில்லையா உங்களுக்கு?
மாடெல்லாம் நிறைய வருது. ரைட்டெல்லாம் கம்மி கம்மி ரைட்டு கிடக்கு.
ரொம்ப சீப் ரேட்டு.
8 ரூபா 7 ரூபா இருந்து 10, 15க்குள்ளே கிடக்கு.
மக்களை பாருங்க, காங்கேய மாடு ஏற்றிட்டு இருக்கிறாங்க. ஆ, என்ன யூஸ்க்காக வாங்கிட்டு போறீங்க இப்போ?
பாலுக்காக வாங்கின்னு போகிறோம்.
அண்ணா, எத்தனை லிட்டர் பால் கறக்குங்கண்ணா காங்கேய மாடு?
அது ஒரு 2லேருந்து ஒரு 1.5 லிட்ரு கன்றுக்கு போக.
ஓ, அந்த ஒரு தேவைக்காக 44,000 கொடுத்து வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
காய்ஸ், அங்கே பாருங்க, ஒரு பெரிய காங்கேயம் காலம் நின்றுட்டு இருக்குதுங்க. கிட்ட போய் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு. அப்பா, அப்படி ஜெய்ஜாண்டிக்கா பிரம்மாண்டமாக இருக்குதுங்க அந்த மாடு. அப்பா மக்களை பாருங்க, இந்த பகுதியில் எக்கச்சக்கமான சிந்து மாடுகள் இருக்குதுங்க. ஆட, இந்த பகுதிக்கு தான் வந்திருக்கோம். நான் அப்படியே காட்டுறேன் பாருங்க ஒன்று ஒன்றா.
அப்பா மாடுகள்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஓ அப்பா அழகழகாக இருக்குதுங்க. அண்ணா இந்த மாடு என்ன ரேட்டு சொல்கிறீங்கண்ணா?
55.
55. இது என்ன ரகம்ண்ணா இது மாடு?
HF.
HF. எத்தனை லிட்டர் பால் கறக்குங்கண்ணா?
15 லிட்டர் ஒரு நேரத்துக்கு வரும்.
பரவாயில்ல, இந்த வருஷம் வியாபாரம் பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
எத்தனை மாடு ஓட்டிகிட்டு வந்தீங்க?
70.
70 மாடா? அண்ணா உங்கள் பேருங்கண்ணா?
தனபால்.
சரி, உங்களோட மாடு வாங்கணும் அப்படின்னா உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துடலாங்களா?
ஆ கண்டிப்பாக.
மகளே பாருங்கள், அவரோட நம்பர் கொடுத்துருக்குறேன். மறக்காமல் உங்களுக்கு தேவை மாடு தேவை அப்படின்னா அவரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. எக்கச்சக்கமான மாடு வச்சுருக்கிறாருங்க. ஏ அப்பா, இந்த பட்டி ஃபுல்லாக இருக்கிறது எல்லாமே அவரோட மாடு தானாங்க.
உழவுக்கு போகு, கவலைக்கு போகு.
ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் செட் ஆகுங்களா?
இது ஜல்லிக்கட்டுக்கு இது போகாதுங்க. இது சவாரிக்கு தான் போகும்.
சரி சரிங்க, சவாரிக்கு தான். என்ன ரேட்டு வருதுங்கண்ணா இது?
இது ரேட்டு வந்து 75,000 ரூபா வருங்க.
75,000 வருது.
ஆமாம், அந்த காலை வந்து 75 ரூபா வரும்.
அது ஜம்முன்னு இருக்குதுல்ல.
நாங்கள் வந்து மாடு வந்து 70 மாடு கொண்டு வந்தோங்க. இப்போ வந்து 30 மாடு இருக்குது.
சரிங்க.
நம்மக்கிட்ட நாட்டு காளை இருக்குதுங்க, காலேஜ் கன்று இருக்குதுங்க.
ஆ,
நம்ம ஊர் சோமனூர் பக்கத்தில் ஐயங்கோயிலுங்க.
ஐயன் கோயில், சோமனூர். என்ன மாவட்டம்?
சோமனூர், திருப்பூர் மாவட்டம்.
திருப்பூர் மாவட்டம்.
திருப்பூர் மாவட்டம். கைஸ் இது பாருங்கள், ஃபுல்லாக அப்படியே அந்த மாடு குதிரைங்களை கட்டக்கூடிய அந்த கயிறு எல்லாமே ஃபுல்லாக வச்சுருக்காங்க. Anthiyur சாட்டை அப்படின்னா இன்னும் கூடுதல் ஸ்பெஷலுங்க. ஆனால் சாட்டையில் என்ன ரேட் வருதுங்க? 50 ரூபா. அப்படியே காட்டுங்க சாட்டை ஒன்று. கலர் சாட்டை, கலர் சாட்டை. ஆ சாட்டை
Anthiyur சாட்டை 50 ரூபா.
50 ரூபாயா? சாட்டை நல்லா இருக்குமா Anthiyur சாட்டை?
நல்லா இருக்கும்.
ஆ மக்களே பாருங்க, மாட்டுக்கு பல்லு செக் பண்ணுறாங்க. அண்ணா எத்தனை பல்லு மாடுண்ணா அது?
பல்லு 6 பல்லுக்கு ஓட்ட வைங்க.
பாருங்க மாடு செம்மையாக இருக்கு.
ரெண்டு வாங்கினீங்க.
ஆ அண்ணா என்ன ரகம்ண்ணா அது?
லம்பாடி.
லம்பாடி. ஆ என்ன ரேட்டு சொல்லுதுங்க?
45.
ரேஸுக்கு போகுது. Okay okay. மக்களே பாருங்க, மாட்டு விலை எப்படி பேசிட்டு இருக்காங்கன்னு. அவர் லைட்டா சிரிச்சுட்டாருன்னு முடிஞ்சாருங்க, அவ்வளோதாங்க. புடிங்க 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 புடிங்க. ஆ பிடிச்சிட்டாருங்க, பிடிச்சிட பிடிச்சிட பிடிச்சிட. ஆ விலை முடிஞ்சிருச்சுங்க, விலை முடிஞ்சிருச்சு. அண்ணா என்ன ரேட்டு?
39.
39. கிலோ பார்த்தீங்களா, மாட்டு சந்தையில் போட்டு புரட்டி எடுக்கிறாங்க. விலை முடியறதுக்குள்ள படாத பாடு படுறாங்க. ஒரு வழியாக நல்லபடியாக முடிஞ்சுதுங்க. எங்களை பிடிச்சிட்டு போகிறாங்க. பிரதர் இது என்ன பாடுங்க?
இது ஆப்பிரிக்கன் லவ் பேர்டில் வைல்டு மாஸ்.
வைல்டு
மாஸ். இது நார்மல் லூட்டினோ. லூட்டினோ பீச், இந்த கலர் பீச்சுன்னு.
அப்படிங்களா? இப்போ என்ன ரேட்டுக்குண்ணா கொடுக்குறீங்க இது?
இது நாங்கள் 1800 கொடுக்குறோம்.
இதுங்க காக்டெயில் மேலே கொண்டை இருக்கு இல்லையா?
இது காக்டெயிலுங்க. ஆமாம், பேர்ட் காக்டெயில். ஆமாம் ஆமாம்.
இருக்கு Fantail.
இது fantail pigeon. Indian fantail.
ஆ மயில் தோகை மாதிரி வச்சுட்டு இருக்கோம் இல்லையா?
அந்த மாதிரி அதான் அதான்.
Okay okay. நம்மளது எங்கே இருக்குது ஷாப்? எங்கே இருக்குது?
ஷாப் நாமக்கல் இருக்குங்க.
நாமக்கல்ல வச்சுருக்கீங்க.
நாமக்கல்ல எருமைப்பட்டிங்க.
இன்றைக்கி வந்து நம்ம அந்த மார்க்கெட்டில் நீங்கள் போட்டிருக்கீங்க, ஸ்டால் போட்டிருக்கீங்க.
ஆமாம், ஸ்டால் போட்டிருக்கோம் நாமக்கல் பெட்ரோல்.
Tamilan pets. Okay okay. எல்லாமே இருக்கா நம்மக்கிட்ட?
ஆமாம், காளை, குதிரை எல்லாமே, கெடா, சண்டை கெடா எல்லாமே இருக்கு.
அப்படியா?
ஆமாம்,
மக்களே, நான் இதுக்கு முன்னாடி இந்த சண்டை கிடாவை பார்த்ததே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
இது மதுரை கண்கருப்பு முட்டை கெடான்னு சொல்லுவாங்க.
முட்டுக்கடா.
ஆமாம்
ஓ, மருது பாண்டியா அவர் பேர். ஓ, இது சும்மா பார்வைக்காக மட்டும் வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
Okay okay. அதேமாதிரி இங்கே சேல்ஸுக்கு வர குதிரைகள் அப்படியே ரைட் பண்ணியும் பார்த்து தான் வாங்குறாங்க. சும்மா குதிரைகளை பார்த்துட்டு அப்படியே பைசா கொடுத்துட்றதில்ல. அது பாருங்களேன், ஓட்டி பார்த்துட்டு இருக்காரு வாங்குறவர். ஜாக்கிகளும் இருக்கிறாங்க. பட் ஓட்ட தெரிஞ்சவங்களா இருந்தால் அவங்களே ஓட்டி பார்த்தும் வாங்கிட்டு போகிறாங்க குதிரையை. நான் அப்படியே காட்டினா மக்களே, ஹைட்ரஜன் பிஸ்கெட்டும் 20 ரூபாயும் ஒரு பீஸு. சாப்பிட்டு பார்க்கலாங்க. போடு போடு போடு. ஆ, ஒன்றும் ஆகாதுல்ல?
என்ன?
நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டில் எந்த டிஃப்ரென்ஸும் தெரியல, பட் ஆனால் கூலிங்காக இருக்குது, அவ்வளோதான். இங்கே பாருங்க கீர்த்திக்கு. ஆ, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
Anthiyur சந்தையை பொறுத்த வரைக்கும் 3 வருஷத்துக்கு அப்புறம் இந்த சந்தை கூடுது.
ஆ
உண்மையாலுமே குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கு வயசானவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு என்டர்டைன்மெண்ட் மாதிரி இருக்குது.
ஆ ஆ,
இது மாதிரி இதனால் நம்மளுடைய தமிழ் கலாச்சாரங்கள் வந்து இதனால் ரொம்ப பரவுதுங்க.
அப்படிங்களா? ஆ ஆ
என்ன இதில் வந்து நம்ம எந்த இனம் மொழி எதுவுமே இதில் இங்கே பார்க்க முடியாது.
ஆ,
ஏன்னா எந்த ஜாதி எந்த மதம் இதெல்லாம் இல்லாமல் ஒற்றுமையாக எல்லாம் ஒன்று வந்து சேர்ந்து ஒரு சந்தோஷமாக இருந்து போகிறதுக்கு Anthiyur சந்தை ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இது வந்து வருஷம் வருஷம் 3 வருஷம் இல்லாமல் கொண்டாடி இருக்காங்க. ரொம்ப அதிகமாக கடைங்க வந்திருக்குது. அதே மாதிரி அனிமல்ஸ் நிறையா வந்திருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப சந்தோஷங்க இதெல்லாம்.
சந்தையில் வந்து ரொம்ப பிடிச்சது என்னன்னா, நம்மளோட தமிழ்நாடு மரபு வந்து கலாச்சாரத்தை மறக்காமல் அந்த மாடு, சின்ன மாடு, சின்ன குதிரை, அது எல்லாமே அனிமல்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்தது.
ஆ
அதே மாதிரி ஜனங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியணுங்கிறதுக்காக இது வருஷம் வருஷம் நடக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
ஆ,
ஏன்னா இதெல்லாம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா கிடைக்காது. நம்மளாம் போய் வெளியூர் வெளிநாட்டு தான் போகணும்.
ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி Anthiyur Gunatharsamy கோயிலுக்கு வந்து ரொம்ப நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். வருஷம் வருஷம் இந்த விழா வந்து சிறப்பாக நடக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கிறோம்.
ரொம்ப நன்றிங்க. பாடுங்க, நல்லா குத்து போட்டா.
கொஞ்சி கொஞ்சி அலைகளோட ஓடை தென்றல் மலர்களாட, கொஞ்சி கொஞ்சி அலைகளோட ஓடை தென்றல் மலர்களாட, காற்றிலே பரவும் ஓசைகள் மனதிலே தோன்றும் இசைகள், அன்பே அன்பே வா.
ரொம்ப நன்றிங்க. ஆ, என்ன மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனல் பேஜில் போட்டிருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மகேந்திரன். டாடா, பாய்.